मिलूं कैसे तुमसे हे।
அனைவருக்கும் வணக்கம். இங்க நமக்கு அபியாசிகள் பலது மொழியில பேசுறா வந்திருக்கிறதுனால ரொம்ப பேர் வந்து ஆங்கிலத்துல பேச சொன்னான். ஆனா ஆங்கில மொழி இங்க புரியறது புரியக்கூடிய அவ்வளவு பேர் இல்லாததுனால நான் தமிழ்லயே பேச போறேன். முதல்ல திருப்பூர் சென்டராருக்கு புரிய வேண்டிய விஷயம் இது. தேவைப்பட்டா அப்புறம் விளக்கம் சொல்லலாம். அதனால தமிழ்ல பேசுறேன்னு மன்னிச்சுக்கணும், தேவைக்கு அனுசரிச்சு போகிறோம். நான் இன்னைக்கு ஒன்றும் ஸ்பீச் மாதிரி பேச போறதில்லை. சில சிறு சிறு கதைகளை சொல்லி உங்களுக்கு சஹஜ மார்க்க பத்ததியில சில முக்கியமான விஷயங்களை விளக்கும்படி கதைகளை சொல்ல போறேன். இப்ப சஹஜ மார்க்கத்துல நமக்கு என்னெல்லாமோ தேவை. அதாவது குருன்னு ஒருத்தரை ஏற்றுக்கொள்ளணும், நம்ம ஆன்மீக லட்சியம் என்னன்று உணர்ந்து அதை நோக்கியே செல்லணும். அந்த பாதையில செல்லறதுக்கு ஒரு தீவிர ஈடுபாடு, விடாமுயற்சி, லட்சியத்தை அடையிற வரைக்கும் அதை விட்டு விளையாடுறது இல்லைன்ற ஒரு சங்கல்பம், இதெல்லாம் தேவை. இதெல்லாம் அடிப்படை அடிப்படை பயிற்சியை சேர்ந்த அடிப்படைகள். இதெல்லாம் இல்லாம நம்ம லட்சியத்தை நோக்கி செல்றதுன்றது இம்பாசிபிள், முடியாத காரியம், சாதிக்க முடியாது. இதுக்கு மேற்பட்ட வர்க்கம் ஒன்று பார்த்தோம்னா சென்சிட்டிவிட்டி, அதாவது நமக்குள்ள குரு மகாராஜனுடைய அனுகிரகத்தினால டிரான்ஸ்மிஷன்னால என்ன நடக்கிறது, நம்மளுக்குள்ள என்ன மாறுதல்கள் ஏற்படுறது, இதெல்லாம் ஒரு உணரும் சக்தி, சென்சிட்டிவிட்டி. அது ரொம்ப முக்கியம்னு பாபுஜி அடிக்கடி சொல்லி விட்டுருக்காரு. என்ன சென்சிட்டிவிட்டி இருந்தா தான் நான் என்ன செய்யறேன், அதனால நான் என்ன பலன் பெற்றேன், ஆறு பெறவில்லை, பெருமுடியா நான் என்ன செய்ய வேண்டும். கேள்வி கேட்கறதுக்கு கூட பிரசப்தத்தை சும்மா போய் டிரான்ஸ்மிஷன் என்ன சார், கடவுள் ஒருத்தர் இருக்காரான்னு இந்த மாதிரி வேணா வேண் பேச்சில் ஈடுபடாம உங்க சிட்டிங்ல இன்னைக்கு இந்த இந்த மாதிரி அனுபவம் நான் உணர்ந்தேன், இதனால எனக்கு சில மாறுதல்கள் தோன்றின, இதை நீங்க கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமா, இல்லை என் பயிற்சியில ஏதாவது குறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா பிராக்டிக்கல், அதாவது நம்மளை இன்னும் எதிர்காலத்துல மீண்டும் மீண்டும் குருநாதன் சரணத்துக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு முறையான கேள்விகள் அது. பெரும்பாலும் நம்ம பார்த்தோம்னா எல்லாரும் சார் பிரச்சனை என்ன சார், சிட்டிங்னா என்ன, முப்பது நிமிஷம் உட்காரணுமா, நாற்பது நிமிஷம் உட்காரணுமா, இந்த மாதிரி பிரச்சனையிலேயே ஈடுபட்டு நம்ம பிரசப்தர் சமயத்தை வீணாக்கிறோம், நம்ம சமயத்தை வீணாக்கிட்டு வரோம்.
ஸோ சென்சிட்டிவிட்டி இருக்குன்னா நம்ம கேட்கிற கேள்விகளுக்கு ஒரு அர்த்தம், ஒரு இங்கிலீஷ்ல சொல்ற மாதிரி ஒரு அப்ளிகபிலிட்டி, அதாவது என் சாதனைக்கு தேவைப்பட்ட சில பிரச்சனைகள் உருவாச்சுன்னா அனுபவத்தினாலேயோ நானே உணர்ற மாறுதல்னாலேயோ அதை மாத்திரம் விளக்கம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு கேள்விகளை நம்ம கேட்கறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. ஸோ சென்சிட்டிவிட்டி ரொம்ப முக்கியம். பாபுஜி பல முறை சொல்லியிருக்கார், இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், சாதனை விடாம செய்யற, மார்னிங் காலை தியானம், சாயந்தரம் கிளீனிங், நைட் ப்ரேயர் மெடிடேஷன்லாம் பண்றப்பா. பட் இதுவே வந்து ஒரு ஆரம்ப பள்ளி மாதிரி தான். கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ், அதாவது ஒரு அசையாம ஒரு குருவை பத்தி ஸ்மரிக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுற வரைக்கும் நிஜமான ஒரு முன்னேற்றம் ஏற்படாதுன்னு சொல்றேன். பிராக்டிஸுக்கு ஒரு அளவுக்கு அப்ளிகபிலிட்டி, அதுக்கு மேல போய் கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் முடியணும். கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் எதற்காகனா குருவும் நானும் ஒன்னாக இணைஞ்சு மர்ஜர் ஆகிறதுக்காக கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் தேவை. ஸோ கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ் ரொம்ப முக்கியம். இப்போ நான் பேச போறது சென்சிட்டிவிட்டி பத்தி, கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸை பத்தி. நான் ஏற்கனவே சொன்னபடி சில சிறுகதைகளை எடுத்து உதாரணமாக உங்களுக்கு விளக்கம் புரியும்படியாக சொல்ல போறேன். சென்சிட்டிவிட்டி பத்தி ஒரு மகான் சரித்திரத்தில் நான் படித்தேன். அவர் ஒரு ஊர் வழியா ஒரு ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு தன்னுடைய கடைகளெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு போற பாதையில ஏதோ ஒரு கிராமத்து வழியா போக்கு போயிட்டு இருக்கார் வண்டியில. சட்டுன்னு வண்டியை நிறுத்தினார். ஸோ சிஷ்யா எல்லாம் சேர்ந்து வண்டியை நிறுத்தி, என்ன குரு ஏதானும் தடையா ஏதானும் தவறு ஏற்பட்டு விட்டா இப்படி திடீர்னு நடு வழியில நிறுத்துறங்களே என்ன விஷயம்னு கேட்டார். அவர் சொன்னார், அப்படின்னு வந்தா அட்மாஸ்பியர் பரிசோதிச்சு இந்த கிராமத்துல ஒரு குழந்தை தோன்றி இருக்கு, அது வந்து எதிர்காலத்துல இந்த உலகத்தையே ஆன்மீகத்தினால பிரகாசிக்க செய்ய போற குழந்தை, அது எங்கன்னு எனக்கு பார்த்தாகணும், இந்த கிராமத்துல தான் இருக்கணும், உங்களுக்கு எப்படி தெரியும், இங்கதான் அந்த அட்மாஸ்பியர்ல நான் அதை காண்றேன் அப்படின்னார். சரி, எந்த குழந்தை எப்படி பாக்குறது, அது எங்கிட்ட விட்டுருந்தார். வண்டியிலேருந்து இறங்கி நடக்க ஆரம்பிச்சார். இப்படி நடந்துட்டே பார்த்துட்டு வந்தார். அட்மாஸ்பியர் எக்ஸாம் வந்தார். ஒரு குடிசைக்கு வாசல்ல போய் நின்னார். அங்க மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இவர் போய் நின்னதுக்கும் சிஷ்யர்களோட ஒரு கும்பலா போய் நின்ன உடனே அந்த தாயார் வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியோட குழந்தை கொண்டு வந்து காண்பிச்சா. அதை பார்த்து ஒரே மகிழ்ச்சி. அந்த அம்மாட்ட சொன்னாலாம், எதிர்காலத்துக்கு இது ஒரு பெரிய ஆன்மீக பொக்கிஷமே இந்த உலகத்துக்கு, இவனால வந்து மனுஷ வர்க்கத்துக்கே பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய குழந்தை, இது ரொம்ப பாதுகாப்பா வேலை அப்படின்னு சொல்லிட்டு போனார். இது ஒரு சென்சிட்டிவிட்டிக்கு ஒரு உதாரணம். ஒரு குரு போறார், எங்கேயோ எந்த கிராமத்திலோ போறார், ஒரு குழந்தை இந்த மாதிரி தெய்வ பிறவி ஒன்று பெற்று இருக்கு, அதை தேடி பிடிச்சி எங்க இருக்குன்னு அந்த குழந்தைய பார்த்து அவ்வளவு சென்சிட்டிவ் அவருக்கு இருக்கு. ரெண்டாவது நம்ம கேட்கலாம் ஒரு பிரச்சனை, ஏன் சார் குருவுகளுக்கு தான் இதெல்லாம் ஏற்பட்டது, அது கடவுள் கொடுத்த வரமோ வரப்பிரசாதமோ இல்லை அவரோட குரு அளித்த ஒரு அனுகிரகத்தினாலேயோ ஏற்பட்டிருக்கலாம், நாங்க கேவலம் அபியாசம் எங்களுக்கு சென்சிட்டிவ் இருக்க முடியுமா?
அதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு பெண்மணி, விவாகம் ஆன பெண்மணி, கொசவ குலத்துல பிறந்தவ, மண் சட்டி பானை பண்ணி வித்துட்டு தன்னோட வாழ்க்கை நடத்தின்னு வரா. காலப்போக்கில் கர்ப்பவதி ஆயிடுறான். அப்போ பார்க்கறா, சில நாள் வந்து எந்த ஆகாரம் எடுத்திருந்தாலும் வயத்தில் தங்க மாட்டேன்றது வாங்கி விட்டுவிட்டோம். ஒரு கிராம் ஆச்சு, ரெண்டு கிராம் ஆச்சு, பத்து கிராம் ஆச்சு. யாரெல்லாமோ கலந்து கேட்டா இதுக்கு என்ன பண்றதுன்னு வைத்தியர், வைத்தியம் ஒன்றும் கிடையாது, இது கர்ப்பத்தினால் ஏற்படுற கோளாறா இருக்கலாம்னா. ஆனா அவளுக்கு அது நம்பிக்கை இல்லை. அந்த ஊர்ல ஒரு குருமகன் இருந்தார். சில பேர் சொன்னா அவரை போய் கேளுன்னு. இவர் அங்க இந்த பெண்மணி அங்க போய் இந்த மாதிரி எனக்கு கோளாறு ஏற்படுறது, சில நாள் வந்து சாப்பாடே வயத்தில் இருக்க மாட்டேன்றது, பல தடவை ஆயிடுத்து, நான் ரொம்ப அதை பத்தி கவலைப்படுறேன், என்ன நான் கர்ப்பவதி, என்ன பண்றதுன்னு கேட்டேன். அவர் ரெண்டு நிமிஷம் கண்ணு மூடிட்டு யோசிச்சுட்டு சொன்னாராம், உன் வயதில் உண்டான குழந்தை குழந்தை வந்து ஒரு பெரிய ஆன்மா அவதரிக்க போறது, நீ வந்து சில நாள் உன் வியாபாரத்துல தில்மில் பண்ணி தவறான முறையில காசு சம்பாதிச்சு சமையலுக்கு வாங்குற பதார்த்தம் எல்லாம் வாங்கி திருட்டு சொத்தனால சம்பாதிச்சு பணம் அது, அதனால நீ செய்யற சாப்பாடு அந்த குழந்தை ஏத்துக்கிறதுக்கு மறுக்கிறது, அதனால் ஏற்படுற கோளாறு. ஸோ ஒரு கதையினால குருவுக்கு சென்சிட்டிவிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இந்த கதைனால கர்ப்பத்தில் இருக்கிற இன்னும் பிறக்காத குழந்தைக்கு எப்படி சென்சிட்டிவிட்டி இருக்கு இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம். மூன்றாவது கதை முதல் குழந்தைய பத்தியே. அந்த கிராமத்தை விட்டு குரு போறதுக்கு முன்னே அந்த தாயார்ட்ட சொன்னார், இந்த குழந்தைக்கு பதினெட்டு வயசு ஆன உடனே எனக்கு சொல்லி அனுப்பு, நான் இந்த ஊர்ல இருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த குழந்தைக்கு எட்டாவது வயசுல இருந்து ஆன்மீகத்துல பிரவேசிக்கணும், ஆன்மீக முயற்சியில ஈடுபடணும், அந்த பாதையில முன்னேறணும், குரு சரணத்தை அடையணும், ஒரு பெரிய ஆவேசம் மாதிரியே வந்து அஞ்சாறு வருஷம் தத்தளிச்சது, வீட்டை விட்டு நகர விட மாட்டேன்ட்டா தாய் தந்தை, என்ன சின்ன குழந்தை படிக்கணும் அதெல்லாம் இருக்க சமுதாயத்துல. பதினெட்டாவது வயசுல அவ அம்மா சொன்னாலாம், இந்த மாதிரி சொல்லி அனுப்ப சொன்னார்ப்பா அந்த மகான், நான் மறந்து போட்டேன், இப்ப சொல்லி அனுப்பிச்சிடறேன், நீ சொல்லி அனுப்பிக்க வேண்டாம், நானும் போறேன் அவர்கிட்ட, எங்க இருக்கார் பேர் என்னன்னு சொல்லு. ஐயோ பேர் நான் கேட்டுக்கலையே, மறந்து போச்சு. ஆனா எந்த ஊர்னு அவர் ஏதோ சொன்னார், அந்த ஊர் பேர் இதான் சொன்னார். இந்த குழந்தை அன்னைக்கே வீட்டை விட்டு கிளம்பி நீ போய் அந்த ஊருக்கு போறான். ஊருக்கு போய் இந்த மாதிரி ஒரு சத்திரத்துல ஒரு ரூம் எடுத்துட்டு சுத்தமா போகணுமே குருட்ட, அதனால ஸ்நானம் பண்ணி துணிகளெல்லாம் மாத்திட்டு கிளம்ப போறான். குருவை தேடி பிடிக்கிறதுக்கு பேர் தெரியாத குரு. அந்த சமயத்துல அங்க குரு உட்கார்ந்துருக்கார். என்னடா இது, அந்த பையனுக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்கணுமே, ஒன்னும் தகவல் வரலையேன்னு அவருக்கு ஒரே ஆவல், குழந்தைய பார்க்கணுமே குழந்தைய பார்க்கணுமே அதை எதிர்பார்த்துட்டே இருக்கார் பதினெட்டு வருஷ காலமா. பொறுக்கலை அவருக்கு. வண்டியை கட்டுனார். சுவாமி எங்க போறதுன்னு கேட்டாங்க ரொம்ப மரியாதையா. அந்த மாதிரி ஒரு சிறுவன் என்னை பார்த்து போனேன் குழந்தை ஞாபகம் இருக்கா, இன்னைக்கு நீங்க தேடி பிடிச்சான்னு வேலை வந்து விட்டுனார். சுவாமி எங்க போய் தேட போறங்க, எங்கேயோ கொசவ கோலம், தாழ்ந்த வாழ்க்கை, பேர் ஊர் தெரியாது. இல்ல இல்ல என்னால் இருக்க முடியாது, நான் போய் ஆகணும் அப்படின்னு வண்டியை கட்டிட்டு வர்றார்.
வண்டியை கட்டிட்டு ஊர்ல இருந்து வெளியில வரைச்ச இந்த அவுட்டர் ஸ்கர்ட் ஆஃப் the சிட்டியில திடீர்னு வண்டியை தானாவே அந்த வீட்டு வாசல்ல வந்து நின்றுட்டு, இந்த சத்திரத்து வாசல்ல. இவர் இறங்குறார். உள்ளே இருந்த அந்த சின்னவன் குளிச்சுட்டு துணிகளை போட்டு வெளில வரான். பார்த்தார், அப்பா இன்னைக்கான மத்தியானம் அவனை கட்டின்றார். உனக்காக நான் எவ்வளவு ஆவலாக எவ்வளவு ஒரு சஞ்சல புத்தியோட நான் காத்துட்டு இருக்கேன்டா, ஏன் இவ்வளவு தாமதப்படுத்தினேன்? இவர் அவனை பார்த்தார், புரிஞ்சுட்டார். அவனு குருவே நீ இன்னைக்கு தானே வந்த, இத்தனை தாமதம் நீ பண்ணிட்டேன்னு காலில் விழுந்து ஓனாரான். ரெண்டு பேரும் சென்சிட்டிவிட்டிக்கு பரிச்சா இருக்கு. குரு ஒரு பக்கம், சிஷனாக போறோன்னு. அவனை அன்னைக்கே வீட்டுக்கு அழிச்சுன்னு போய் கூடவே ராத்திரி பூரா அவனுக்கு டிரான்ஸ்மிஷன் பண்ணி கார்த்தால சூரியோதய சமயத்துல, அப்பா நீ வந்த காரியம் உனக்கும் பூர்த்தி ஆயிடுச்சு, என் காரியம் எனக்கும் பூர்த்தி ஆயிடுச்சு, உனக்கு பூர்ணத்துவம் என்னுடைய குரு மகாராஜனோட அனுகிரகத்தினால ஒரே ராத்திரி டிரான்ஸ்மிஷன் உனக்கு கொடுத்தாச்சு, நீ தான் என் எதிர்காலத்தை பிரதிநிதி அப்படின்னு அவனை நியமிச்சு விடுறார். அப்கோர்ஸ் எப்போ நடக்கிற போல அங்கேயும் நடந்தது. அவருக்கு ஒரு சீனியர் டிசைபிள்ஸ் எத்தனை பேர் இருக்கா, முப்பது வருஷம் பயிற்சி பண்ணுவா, நாற்பது வருஷம் பயிற்சி பயிற்சி பண்ணுவா, இருபது வருஷம் பயிற்சி பண்ணுவா. ரொம்ப மரியாதையோட குரு இந்த மாதிரி சொல்றீங்களே, நாங்கெல்லாம் இருக்கோமே, எங்களோட ஒருத்தர் இல்லையா? நேற்றுக்கு சாயந்தரம் வந்தா இன்னைக்கு காத்தால அவனை நீங்க சிஷ்யனாயத்துக்கு மாத்திரம் இல்ல பூர்ணத்துவம் அவனுக்கு பிராப்தி கொடுத்துட்டு உங்க பிரதிநிதியாக ஆக்கிவிட்டீங்களே, என்ன அர்த்தம் புரியலையேன்னு. அவர் சொன்னார், அப்பா நீ வந்து எதை பிஞ்சு நன்றியோ அது பழுத்த பழம், அதோட சுவை உனக்கு புரியாது. சொன்னது சொன்னாச்சு, என் குரு வாக்கியம் அது என்ன மாற முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். இது ஒரு கதை. ஸோ சென்சிட்டிவிட்டி எவ்வாறு நமக்கு பயன்படக்கூடும், எந்த வயசுல, அது வந்து கர்ப்பத்திலிருந்து பக்குவம் அடையிற வரைக்கும் நமக்கு சென்சிட்டிவிட்டி தேவை உண்டாகும். அது எல்லாருக்கும் வாய்ப்பு உண்டு, இது உறுதி, இதுல ஒன்றும் சந்தேகப்பட வேண்டிய விஷயம் இல்லை, அது நம்மளா உருவாக்கி கொள்ள வேண்டிய விஷயம். அந்த சென்சிட்டிவிட்டின்னா எப்படி வந்து கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஒரு குரு குருவனுடைய கடாட்சத்தை தானே தனக்கு தன் மேல வரும்படியாக அட்ராக்ஷன் பண்ணி குருவை தன் வாசலுக்கு வரவழைச்சு அவனோட அனுகிரகத்தினால தான் வந்து அவன் வாசலுக்கு போய் அவனுடைய சீடனாகி ஒரே ராத்திரியில பூர்ணத்துவம் அடைஞ்சு மறானா காத்தால அவனுடைய பிரதிநிதி அடுத்த குருவாவும் ஆயிடுறான் இருபத்தி நாலு மணி நேரத்துல. இவருக்கு சென்சிட்டிவிட்டி அவருக்கு சென்சிட்டிவிட்டி ரெண்டும் இணைஞ்சு இந்த மாதிரி கூட ஒரு சந்தர்ப்பம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாச்சு. சென்சிட்டிவிட்டி என்ன, எப்படி இருக்கணும், எதுக்காக இருக்கணும், இது ஒரு அளவுக்கு வழக்கம். கான்செப்ட் பண்றதுக்கு ஒரே ஒரு சின்ன கதை. ஒரு பெரிய மகான் புருஷன் குரு, அவங்களுடைய ஆசிரமத்துல முப்பது வருஷ காலமாக ஒரு சீடன் அவருக்கு சேவை புரிஞ்சுட்டு வரான். இருபத்தி நாலு மணி நேரம் அவர் கூடவே வச்சுட்டு வரான். முத முதல்ல அவர் சரணத்துக்கு அவன் வந்து அன்னைக்கு அப்பா உன் பெயர் என்னன்னு கேட்டார். பேர் ஊரெல்லாம் வழக்கமா சொன்னான். அன்னிலேருந்து எப்போ அவர் கூப்பிட்டாலும் முப்பது வருஷ காலமாகவும் இங்க வாப்பான்னு கூப்பிட்டு உன் பேர் என்னன்னு கேட்டுவிட்டு அப்புறம் கட்டளையோ அட்வைஸோ கொடுப்பார். இவனும் பார்த்துட்டே வந்தான், என்னைக்கான நமக்கு வந்து தலையெழுத்து மாறி குரு வந்து என் பேர் சொல்லி கூப்பிட மாட்டாரா அப்படின்னு ஒரு எனக்கு பெரிய அபிலாஷம், ஒரு வாஞ்சையா வந்து ஒரு மனசுல. என்னடா இது தினம் இங்க வாப்பான்னு கூப்பிட்டு பேரை கூப்பிடுறாரு.
என்ன நான் அவ்வளவு பாப்பியா, பேர் கூட ஞாபகம் வச்சுக்க முடியாம. பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு, பொறுமையா காத்துன்றான். முப்பது வருஷம் ஆச்சு, இவனால பொறுக்க முடியல. ஒரு நாள் குரு காலில் வந்து ஓன்னு அழறான். ஏன் பாயறேன்னு. சுவாமி, முப்பது வருஷ காலமா உங்க பாதத்துல தண்ணீர் விட்டு விட்டு கண்ணீர் தொடச்சு நான் உங்க சேவை பண்ணிட்டு வரேன். விடா முயற்சி இருபத்தி நாலு மணி நேரம் முப்பது வருஷம் ஆச்சு. இன்னைக்கும் நீங்க இங்க வாப்பான்னு சொல்லி என் பேரை கூப்பிட்டுதானே என்ன கூப்பிடுறங்க. நான் என்ன பாபம் செஞ்சேன், என் பேர் கூட உங்க வாயில வர மாட்டேன்றது. எனக்கு வழியே கிடையாதா? எதிர்காலத்துல எனக்கு முன்னேற்றத்துக்கு வாய் வாய்ப்பு கிடையாதா? உங்க அனுகிரகம் நான் எதுக்கு பெற போறேன்? குரு ஒரு புன்முகையோட சொன்னாராம், அப்பா என்னுடைய மனசுல ஒரே ஒரு பெயர் தான் இருக்கு, அவன் பெயர், ரெண்டாவது பேருக்கு இடம் இல்லை என்னன்னு மட்டும் சொல்றாரு. ஸோ கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸுக்கு அது ஒரு உதாரணம் போதும். எப்படி மாஸ்டர் சொன்னாரோ, மாஸ்டர் எழுதியிருக்கார், லாலாஜியை பார்த்த கண் வேற யாரையும் பார்க்கல. அவர் சொல்ல தவிர இன்னொருத்தர் சொல்ல நான் கேட்டதில்லை. இவ்வளவு அளவுக்கு போயிருக்காரு. நான் யாருக்கு என்னுடைய கிராட்டிடியூட், அதாவது நன்றியை செலுத்தணும்னா லாலாஜி ஒருத்தருக்கே தான். கடவுளை பார்த்திருந்தா கூட லாலாஜியோட அனுகிரகத்தினால தான் நான் பார்த்தேன். கடவுள் என்னை பத்தி எப்போ சிந்திச்சார், எப்ப கவலைப்பட்டார், எப்போ ஆலோசித்தார். ராமச்சந்திரா திவான் அவர் ஒரு நாள் சொன்னது கிடையாது, லாலாஜி தான் சொன்னவர். லாலாஜியினோட அனுகிரகத்தெல்லாம் நான் கடவுளையே தரிசனம் பண்ணியிருக்கேன். நான் நன்றி செலுத்த வேண்டியது கடவுளுக்கா லாலாஜிக்காரு. ரொம்ப ஸ்பஷ்டமா ரொம்ப ஒரு தைரியத்தோட, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி பேர் சொன்னாக்க, வார்த்தை சொன்னாக்கா நம்மளை அடிக்கவே வந்துருவா. அந்த மாதிரி சூழ்நிலையில சொன்னது மட்டும் இல்லை, விளக்கம் எழுதிட்டார். ஸோ கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸுக்கு எப்படி இருக்கணும், ஏன் இருக்கணும்? ஆளை மறக்கல, பேர் பேர் தான் மறந்தார். இல்லாட்டா நீ வான்னு சொல்றதுக்கு எப்படி முடியும்? இது நம்ம அனைவரும் நம்மளுடைய வாழ்க்கையிலேயே அதை அனுபவிச்சிருக்கோம். சட்டம் ஒருத்தரை பார்த்தா பேர் ஞாபகம் வர மாட்டேன்றது. நம்ம அபியாசிகளுக்கு சொல்றேன், நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம தயங்கணும்னா என்ன சார் பேருக்கு கூட ஞாபகம் இல்லையே அப்படின்னு அவளை வருத்தப்படுறா. ஸோ இது பரம்பரையா வர வேண்டியதுதான். குரு மறக்க வேண்டியது, சிஷ்யன் வருத்தப்பட வேண்டியது, வழக்கம் தெரிஞ்சுட்டு தானும் மறக்க வேண்டியது. அது ஒரு படிப்படியா வர வேண்டிய ஒரு கிரமம். மூணாவது கதை வந்து நேற்றுக்கு நமது ஜோனல் செக்ரட்டரி சார் திரு சேஷாத்ரி நம்ம ஆன்மீக அண்ணா சொன்னார். அதாவது ஒரு குருவுடைய பிரதிநிதினா எப்படி வெளியில தன்னை பத்தி சொல்லிக்க முடியுமா? அதுக்கு ஒரு சின்ன கதை உதாரணம். ஒரு குரு பொக்காரா அப்படின்னு ஒரு தலைநகரத்துல ஒரு சூஃபி நம்ம சொல்ற மாதிரி சம்ஸ்தா, அங்கதான் அந்த சம்ஸ்தானுடைய மாஸ்டர். அதுக்கு அந்த நாட்டுல பல கிளைகள், நம்மள மாதிரி பல கிளைகள், ஒவ்வொரு கிளைக்கும் ஒரு தலைவர். குருவினுடைய ஆன்மீக நிலையை பெற்றவனே அவரே உண்டாக்கி தன்னுடைய அனுகிரகத்தினால டிரான்ஸ்மிஷனால தன் நிலைமைக்கு அவனையும் உண்டாக்கி ஒவ்வொரு சென்டருக்கும் ஒவ்வொருத்தரும் இன்சார்ஜா போட்டார்.
இவர் வந்து பொக்காரால இருக்கார். இன்னொரு நகரத்துல கோராசான்ற நாட்டுல ஒரு நாள் அந்த அந்த கலையனுடைய குரு பூர்ணத்துவம் பெற்று எல்லாம் ஆச்சு, தன்னுடைய வேலை முடிஞ்சது, மகாசமாதி அடைஞ்சப்படுறார். அங்க அவருடைய பிரதி பிரதம சிஷ்யன் இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் பொக்காரோக்கு பொக்காராக்கு மாஸ்டருக்கு இந்த வருத்தப்பட வேண்டிய செய்தியை சொல்லி அனுப்பிச்சுட்டு, நான் தானே இந்த சென்டருக்கு number charge in two number two in charge, Guru மகாசமாதி அடைஞ்ச குருவுடைய வலதுகை நான் தான், நான் தான் அவருடைய எல்லாமே அப்படின்னு அவன் என்ன பண்ணான், ஆசனத்தில் உட்கார்ந்து காலட்சேபம் பண்ண ஆரம்பிச்சு சத்தத்துக்கு நடக்க ஆரம்பிச்சு நடத்த ஆரம்பிச்சுட்டான். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இது பொக்காராக்கு இந்த கவர் கவர் போய் சேர்ந்தது. இவர் சொல்லி அனுப்பிச்ச விஷயம், அதாவது குரு மகா அடைஞ்சு விட்டாரு, மாஸ்டர் சொல்லி அனுப்பிக்கிறாரு இல்லையா, அது போய் சேர்ந்தது. அவர் அங்க ஒரு பையனை தயார் பண்ணி வச்சிருக்கார். இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இருந்ததுன்னா தன்னை தன்னுடைய கண்டிஷனே இருக்கக்கூடிய ஒரு பையனை, பையன்னா என்ன ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுக்குன்னு வச்சுக்கோங்களேன், வயசெல்லாம் இல்லை சொல்லலை, அவனை வந்து அப்பா இந்த மாதிரி ஆயிடுத்து, அவன் வந்து ஈஸ்வரன் சரணத்தை அடைஞ்சுட்டான், அந்த சென்டர் வந்து குரு இல்லாம நடத்த முடியாது, எந்த சென்டருக்குமே ஒரு குரு தேவை, நீ தான் அதுக்கு அந்த காரியத்துக்கு லாயக்கு, நீ உடனே கோராசானுக்கு போ, இந்த அந்த காரியத்தை நடத்தி வா அப்படின்னு சொல்லி அனுப்புறார். இவன் அப்பெல்லாம் வந்து ஒட்டகத்திலையும் நடைபாதையிலும் தான் போகணும், ரயில் வண்டி பிளேன்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு மாச காலத்துக்கு அப்புறம் கோராசானுக்கு வரான். வந்து ஆசிரமத்தில் பிரவேசிச்சான். பார்த்தா அங்கே நம்பர் டூ உட்காந்துட்டு சத்தங்கம் நடத்திட்டு இருக்கார். ஒரு பத்து நிமிஷம் முடிஞ்ச உடனே சத்தங்கம் முடிஞ்சது, பிரசங்கம் முடிஞ்சது. போய் சுவாமி என்னை வந்து அங்கேருந்து அவர் பொக்காராலேருந்து மாஸ்டர் அனுப்பிச்சிருக்காரு. ஓஹோ, அவர் அனுப்பிச்சாரா, உனக்கு என்ன காரியம் தெரியும் அப்படின்றார். அந்த ஆள் சொல்றார், நான் வந்து சமையல் என்ன செய்ய தெரியுங்க, எனக்கு சுவையா சமைக்க தெரியும். சரி, நீ சமையக்கட்டுல போய் இன்சார்ஜ் ஆயிடு அப்படின்னு அவர் உத்தரவு கொடுக்குறார். இவரும் சமையக்கட்டுக்கு போயிடுறார். சமையக்கட்டுக்கு போய் சுவையாக சமைச்சு அப்ப தற்காலிக குருவுக்கும் இருக்கிற அபியாசிகளுக்கும் சேவை செஞ்சுட்டு வர்றார். தன்னை பத்தி அவர் ஒன்றும் சொல்லிக்கல. ஆறு மாசத்துக்கு அப்புறம் பொக்காரால மாஸ்டர் வந்து டூர்ல கிளம்புறார். எல்லா சென்டரையும் பார்க்கணும், எங்க எங்க எப்படி எப்படி நடக்கிறது ஒரு மேல் பார்வைக்காக புறப்படுறார். புறப்பட்டு சென்டர் சென்டரா விசிட் பண்ணிட்டு கடைசியா கோராசானை வந்து பார்க்கிறார். கோராசான்ல வந்து பார்த்தா அவருக்கு ஒரு சத்த தயக்கம், அதிர்ச்சி. அவர் அனுப்பிச்ச ஆசாமியை காணும். மகாசமாதி அடைஞ்சவருடைய ரைட் ஹேண்ட் மேன் பிரதம சிஷ்யன் குருஸ்தானத்தில் உட்கார்ந்து சத்தங்கம் பண்ணிட்டு இருக்கான், கலாகால பண்ணிட்டு இருக்கான். ஏதோ இவர் மாஸ்டர் வந்த உடனே அவன் ஏன் போய் அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி சரணாகதி எல்லாம் பண்ணி ரொம்ப மரியாதையோட ஆசனத்துக்கு கொண்டு வந்து அவர் அமர சொல்லி அவர் காரியத்தை தொடங்கினார். அவர் இவரை பத்தி கேட்கல, இவன்ட்டையும் கேட்கல, இவன் அவர்கிட்ட ஒன்றும் சொல்லலை, அப்படியே இருந்திருக்கு. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் எல்லாம் சத்தங்கள்லாம் முடிஞ்ச அப்புறம் இப்ப ஆசிரமத்தை சுற்றி பார்க்கலாம் வான்னு மாஸ்டர் இந்த பிரதம சிஷ்யன் கூப்பிட்டு கிளம்புறார். ஓ நான் பார்த்துட்டு வர்றார். கடைசியில சமயக்கட்டுக்கு வர்றார். சமயக்கட்டுக்கு வந்து பார்த்தா தான் அனுப்பிச்ச பையன் அங்க இருக்கான்.
அப்பவும் அவர் ஒன்றும் சொல்லலை. ஒரு புள்ளையோட அடாடா புஷ்பம் வந்து சமயக்கட்டுல அல்லவா மலர்றதுன்னு. மறைஞ்ச குருவுக்கு என்ன இருந்தாலும் அவன் பிரதம சிஷ்யன் ஒரு அளவுக்கு திறமை பெற்றவனா இருக்கணுமே. சட்டுன்னு காலில் விழுந்துட்டான். காலில் விழுந்து மன்னிக்கணும் பிரபு, எனக்கு புரியல, ஆனா தவறு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி அந்த சமயக்காரரை கூப்பிட்டு அவனை நல்லா மரியாதை பண்ணி அவன் காலில் விழுந்து அவன் மன்னிப்பு கேட்டு குரு கையாலே அவனை அழைச்சிட்டு போய் ஸ்தானத்தில் உட்காந்து வச்சு அவனை நியமனம் பண்ணதாக கதை. ஸோ சுருக்கமாக ஒரு ரெண்டு மூணு வார்த்தை உங்களுக்கு சொல்லணும். சென்சிட்டிவிட்டி, கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ், குருன்னா என்ன, எப்படி ஏற்படக்கூடியது, சென்சிட்டிவிட்டினால ஒன்றும் இல்லாத ஒரு கர்ப்ப பையில இருக்கிற ஒரு குழந்தையை எப்படி குருஸ்தானம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் நம்ம ரொம்ப தீவிரமா பார்க்க வேண்டிய விஷயம். ஒரே ஒரு எச்சரிக்கை, பல பேர் எங்கிட்ட சொல்றா எனக்கு மர்ஜர் ஆயிடுச்சு, எனக்கு மர்ஜர் ஆயிடுச்சுன்னு. மர்ஜரை பத்தி இது நான் மாஸ்டரே என்கிட்ட சொன்ன விஷயம். புஸ்தகத்துல உங்களுக்கு கிடைக்கிறதோ இல்லையோ எனக்கு தெரியாது, புஸ்தகத்துல இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மாஸ்டர் என்கிட்ட சொன்னது, நீ சென்ட்ரல் ரீஜன் அடையலாம், என்ன வேணா அடையலாம், அது குரு உனக்கு கொடுக்குறார், அவருடைய கொடுப்பனை. லயவஸ்தா பொறுப்ப இது வரைக்கும் வேற டு what அப்படின்னு லயவஸ்தா பொறுத்த வரைக்கும் அது உன்னுடைய முயற்சினால் தான் நீ லயம் பெற வேண்டும். லயவஸ்தா குரு கொடுக்க மாட்டார். ஏன்னா அது வந்து என்னுடைய ஒரு அன்புனால, அதாவது அபியாசி தன்னுடைய அன்புனால தன்னை மறந்து நான் அவரோட ஒன்னாகணுன்ற என்னைக்கு ஒரு ஸ்திதி உண்டாகிறதோ உருவாகிறதோ அன்னைக்கு லயம் ஆயிடுறான். லய அவஸ்தா குரு கொடுக்கறது கிடையாது. லய அவஸ்தா நம்ம தான் பயிற்சி பண்ணி அன்புனால நான் இல்லை என்ற ஒரு நிலைமையை உருவாக்கிட்டு இந்த அன்புல ஐயோ நான் தனியா நடா பட்டது உங்களுக்குள்ள வந்து உடனே இவனா போய் விழ வேண்டிய விஷயம். ரொம்ப நன்றி.